சற்று முன் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவே திடீரென பாஜகவிலிருந்து அதிரடியாக விலகிய பாமக anbumani ramadoss அதிரடி அறிவிப்பு, அதிர்ச்சியில் அண்ணாமலை. அதாவது பாமக நிறுவனர் ramadoss சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் அண்மையில் காலியான விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலை மக்களவைக்கான கடைசி கட்ட தேர்தலுடன் இணைந்து ஜூன் ஒன்றாம் தேதி நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருப்பதாகவும் அதற்கான அறிவிப்பு அடுத்த ஓரிரு நாட்கள் வெளியாகும் என்று ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு இது சரியான நேரம் அல்ல. ஜூன் ஒன்றாம் தேதி விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றால் அதற்கான மனு தாக்கல் மே ஏழாம் நாள் தொடங்கப்பட வேண்டும். அதேபோல் தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் அதற்கு முன்பாகவே தொடங்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் கடந்த பத்து நாட்களாக கடுமையான வெப்ப அலை வீசுகிறது. ஒட்டுமொத்த இந்தியாவில் மூன்றாவது அதிக வெப்பநிலை ஒடிசா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில்தான் பதிவாகி வருகிறது. ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதிகளில் கூட கடுமையான வெப்பம் தகிக்கிறது. எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு இப்போது எந்த அவசரமும் இல்லை. திமுக சட்டப்பேரவை உறுப்பினர் புகழேந்தி காலமானதை அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி அறிவிக்கப்பட்டது. அதேபோல் அந்த தொகுதிக்கு அக்டோபர் ஏழாம் தேதிக்குள் இடைத்தேர்தல் நடத்தினால் போதுமானது. செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு முன்பாக ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கும் அக்டோபர் மாதத்தில் ஹரியானா சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதால் அவற்றுடன் இணைந்து விக்கிரவாண்டி தொகுதிக்கும் இடைத்தேர்தலை நடத்தலாம். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக தீர்மானிக்க கூடாது. தமிழக அரசு மற்றும் கட்சிகளுடன் கலந்து பேசிதான் தேர்தல் தேதியை தீர்மானிக்க வேண்டும். ஜூன் ஒன்றாம் தேதி மக்களவைக்கான கடைசி கட்ட தேர்தலுடன் இணைத்து விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் தீர்மானித்திருந்ததால் அந்த முடிவை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். மேலும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வருகிற அக்டோபர் மாதம் இறுதியில் நடத்தப்படலாம் என தகவல் வருவதால் பாமக போட்டியிடும் என அறிவித்திருக்கிறார் ramadoss. ராமதாஸின் இந்த பிளானிங் பாஜக கட்சி உள்ளே விவாதத்தை ஏற்படுத்தி உள்ளதாம். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இருப்பதால் கூட்டணிக்கு தலைமையிலான பாஜகவிடம் கலந்து ஆலோசிக்காமல் எப்படி ramadoss இப்படி ஒரு முடிவை எடுக்க முடியும் என கேள்வி எழுப்பும் பாஜக, இடைத்தேர்தலில் பாஜக போட்டியிடும் என கமலாலயம் தரப்பிலிருந்து குரல் எழுவதால் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பாகவே பாஜக பாமக மோதல் வெடிக்குமோ என பரபரப்பாகி வருகிறது செய்திகள். மேலும் பாஜகவிற்கு யாரும் எந்த பதிலையும் இடைத்தேர்தல் தொடர்பாக பேசக்கூடாது, நான் சொல்லும் போது பேசினால் போதும் என தனது கட்சியினரை அமைதிப்படுத்தி வைத்துள்ளாராம் ramadoss. இதற்கிடையேதான் கூட்டணி இருந்தாலும் உடைந்தாலும் இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுவதிலிருந்து பின்வாங்க போவதில்லை என தீர்மானித்துள்ள ramadoss பாமகவின் வேட்பாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வன்னியர் சமூகத்தினர் நடத்திய இடஒதுக்கீடு போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டில் உயிர் தியாகம் செய்த குடும்பத்திலிருந்து ஒருவரை நிறுத்த ramadoss முடிவு செய்துள்ளார் என்கிறது பாமகவின் உள் வட்டாரங்கள்.
இந்த நிலையில்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளரை நிறுத்த பாஜக ஒத்துழைக்கவில்லை என்றால் உறுதியாக பாஜக கூட்டணியிலிருந்து பாமக அடுத்த நாளே விலகிவிடும் என்று ramadoss தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு ரகசிய உத்தரவு கொடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைவரான அண்ணாமலையை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.